வணக்கம் நண்பர்களே, Tamil Blossom சேனலில் முடவாட்டுக்கால் கிழங்கு பயன்கள் பற்றி பார்க்கலாம். முடவாட்டுக்கால் கிழங்கு மேலே வந்து ஆட்டு முடி மாதிரி மயிர்கள் இருக்கும். பார்க்க வந்து ஆட்டுக்கால் போல் தோற்றம் இருக்கிறனால தான் முடவாட்டுக்கால் என பெயர் வந்துச்சு. இந்த கிழங்கு வந்து மண்ணில் வளராது, வேர்களும் இருக்காது. இந்த கிழங்கு வந்து ஈரப்பதமான காடுகளில் வந்து மரங்கள் மற்றும் பாறைகளின் இடுக்குகளில் வந்து ஒட்டுண்ணியாக வந்து வளரும். பாறையில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சி தான் இந்த கிழங்கு வந்து வளருது. இந்த பாறையில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னா சிலிக்கா, கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் இந்த மாதிரியான தாது உப்புக்கள் எல்லாமே உறிஞ்சி தான் இந்த கிழங்கு வந்து வளருது. இந்த கிழங்கு வந்து பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் உள்ளது. விட்டமின்ஸு, மேக்னீசியம், கால்சியம் போன்ற தாதுக்கள் எலும்புகள் அடர்த்தியே வந்து அதிகரிக்கும். இந்த கிழங்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். உள்ளே வெள்ளையாக இஞ்சி போல் இருக்கும். கெட்டு போச்சுன்னா உள்ளே வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும். அது எப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ மேலே இருக்கிற தோல் எல்லாம் வந்து சீவிக்கலாம். இந்த கிழங்குல சூப்பு, பொடி அல்லது பேஸ்ட்டாக செஞ்சு பயன்படுத்தலாம். இந்த கிழங்கை வந்து பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வெளியே காத்தோட்டமாக வச்சாவே கெட்டு போகாது. இந்த கிழங்கை வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இந்த கிழங்கு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஈரம் மண்ணில் போட்டு வச்சுக்கோங்க. அப்பப்போ ஈரம் காயாமல் இருக்கிறதுக்கு தண்ணி தெளித்து வச்சாங்கன்னா ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இந்த கிழங்கை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் என்னென்ன பயன்கள் கிடைக்கும் என்று பார்க்கலாம். மூட்டு வலி, முழங்கால் வலி, எலும்பு சம்பந்தமான பிரச்சனையை வந்து சரி செய்யும். ருமட்டாய் ஆர்த்ரைட்டிஸ் வலியை வந்து குறைக்கும். நரம்பு மற்றும் தசை கோளாறுகளை சரி செய்யும். குழந்தைங்க ஆரோக்கியமாகவும் புத்தி கூர்மை வந்து சிறப்பாக இருக்கும். இதில் இரத்த சோகை, இரும்பு சத்து குறைபாட்டை வந்து சரி செய்யும். இந்த கிழங்கை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டோம்னா நுரையீரல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் வந்து வராமல் தடுக்கும். மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கும். எதனாலனா கெட்ட கொழுப்பு வந்து அதிகரிக்க விடாமல் வந்து தடுக்கும். இந்த கிழங்குல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும். கார்போஹைட்ரேட்ஸ், நார்ச்சத்து வந்து நிறையா இருக்கறனால செரிமானத்துக்கு வந்து உதவும். இந்த கிழங்கு அடிக்கடி சாப்பிட்டு வந்தோன்னா ஏராளமான நோயை வந்து குணப்படுத்தும். இந்த கிழங்கை காய வச்சு எடுத்து வச்சோம்னா ரொம்ப நாள் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்படின்னா துருவது இருந்தால் துருவி அதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து இட்லி பொடி இல்லைனா சூப்பு பொடி வந்து செஞ்சு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். கிழங்கை வந்துட்டு பேஸ்ட்டு செஞ்சு வீக்காக இருக்கிற இடத்துல நீங்கள் தடவிட்டு இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் கழுவுனீங்கன்னா அந்த வீக்கம், அந்த வலி வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். முடவாட்டுக்கால் கிழங்கு மேல் தோலெல்லாம் சீவியாச்சு. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா திருவி கூட எடுத்து வச்சுக்கலாம். அது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சோம்னா. கெட்டு போன கிழங்கு காமிக்கிறேன் பாருங்கள். உள்ளே வந்து ப்ரௌன் கலரில் இருக்குது. வாங்குறப்பவே வந்துட்டு இந்த மாதிரி வந்து கெட்டு போனதாக வந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி வந்து கிழங்கு இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. உள்ளே பாருங்கள், பிளாக் கலர்லேயும் இருக்குது. இந்த மாதிரி கிழங்கு கூட வரும். இந்த மாதிரி கிழங்கு வந்து நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. இதை தூக்கி போட்டுருங்க. உள்ளே வந்துட்டு வெள்ளை கலரில் இஞ்சி போல் இருக்கிறது மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
எப்படி இருக்குது பாருங்கள். மிச்சம் இருக்கிற கிழங்கு எல்லாம் தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேன். இதை துருவிக்கலாம், அப்படி இல்லைன்னா கட் பண்ணி வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். கட் பண்ணுறதா இருந்தால் ரொம்ப ஸ்லைஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக வந்து வெயிலில் காயும். ரெண்டு மூணு நாள் வெயிலில் காய வச்சாவே நல்லா வந்து காஞ்சிரும். இதில் சூப்பு பொடி, இட்லி பொடியெலாம் வந்து எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். பச்சை கிழங்குலேயே வந்துட்டு நான் சூப் எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இந்த மாதிரி கிழங்கு வந்துட்டு நமக்கு அடிக்கடி வந்து வாங்க முடியாது, சீக்கிரமாக கெட்டு போயிருங்கிறதுனால நீங்கள் எப்போ வந்து கிழங்கு வாங்குறீங்களோ அப்போ ஒரு டைம் சூப்பு பண்ணிவிட்டு மிச்சம் இதெல்லாம் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கிழங்கு சென்னை போத்தீஸு, அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவங்க வந்துட்டு இருந்துச்சுன்னா அனுப்பி கொடுப்பாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் ரொம்ப பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிங்கன்னா வெயிலில் காயத்துக்கு லேட் ஆச்சுன்னா பூசணை புழுத்த மாதிரி ஆகிடும், அப்புறம் கிழங்கெல்லாம் வீணாக போயிடும். அதனால் ரொம்ப சிறு சிறுசாக வந்துட்டு கட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா துருவுறது இருந்தால் கூட துருவி எடுத்துக்கோங்க. கிழங்கு கட் பண்ணுறப்பவே நார்ச்சத்து நிறையா இருக்கும், அது இல்லாமல் தண்ணி சத்தும் ஜாஸ்தி இருக்குது இந்த கிழங்குல. எல்லா கிழங்கையும் வந்து கட் பண்ணியாச்சு. இதை நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். இந்த பயன்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.